ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்ல வாசமாக கமகமன்னு இருக்கிற மாதிரி ஒரு புத்துணர்ச்சியான சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் குடிக்கக்கூடிய ஒரு டீ வந்து நம்ம சூப்பராக போட்டிருக்கோம். அந்த டீ எப்படி போடுறதுங்கிறது வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டீ தான் பார்க்க போகிறோம். அந்த டீ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பு வலிக்கிறது, உடம்பு சோர்வாக இருக்கிறது, சளி, ஜுரம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு நல்லா சுறுசுறுப்பாகும், எனர்ஜியாக இருக்கும். சளி இருமல்லாம் இருக்கிறப்ப, தொண்டை கட்டி இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் அதெல்லாம் நல்லா ரிலீஃப் ஆகும். அதுக்கு சூப்பரான ஒரு டீ போட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒருத்தருக்கு போடுற மாதிரியான அளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி நார்மலாகவே செரிமானத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. இஞ்சி சேர்த்து போடுறப்ப நம்மளுக்கு நல்ல ரெஃப்ரெஷ் ஒன்று கிடைக்கும். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், வரமல்லி இருக்குல்ல அந்த மல்லி. ஒரு 5-6 மிளகு, 2 ஏலக்காய், அது நல்ல வாசம் கொடுக்கும், நல்ல ஒரு ஃபீலிங்கும் வரும். இது புதினா. புதினாவும் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் கொடுக்கும், அது ஒரு ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். அடுத்தது ஓமம். ஓமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா சளி ஜுரம்லாம் இருக்கிறப்ப இதை சேர்த்து நீங்கள் போட்டு கலந்து கொடுக்குறப்ப இன்னும் நல்லாயிருக்கும். துளசியும் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் இருக்கிறப்ப அரைச்சி ஊற்றி விடுவோம்ல, அந்த இதுக்காக இதுவும் வச்சுருக்கேன். டீ தூள், நார்மல் டீ தூள் வச்சுருக்கேன். இதை சூப்பராக நம்ம செஞ்சு இப்போ குடிக்கலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம டீ கடையிலலாம் எப்படி ஸ்ட்ராங்காக டீ வாங்கி குடிப்போம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம இப்போ டீ போட போகிறோம். இதில் நீங்கள் வெத்தலை எதுவும் சேர்க்குறதுனா நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லது. சளி, காய்ச்சல், உடம்பு சோர்வு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். டீ பேன் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது தண்ணி சூடாகிறதுக்குள்ளார நம்ம அந்த இஞ்சி எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கல் எடுத்து வச்சு அதில் இஞ்சி, ஏலக்காய், மிளகு, மல்லி எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை ஃபஸ்ட்டு ஒரு தட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இங்கே எல்லாமே நம்ம நல்லா தட்டியாச்சு. இதோட இந்த துளசி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் ஓமத்தையும் போட்டு லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கலாம். ஏன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா தட்டியாச்சு. இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் இதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு டம்ளருங்கிறது அரை டம்ளருக்கு சுண்டி வரட்டும்.
புதினா நம்ம கடைசியாக போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபஸ்ட்டே போட்டு புதினாவோட ஃப்ளேவர் நல்லா வேணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு கொதிக்க விடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம டீ தூளையும் சேர்த்து போட்டு கொதிக்க விடலாம். ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூனுங்கிற கணக்கில் ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். டீ கடையில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே டீயை நல்லா கொதிக்க விடுவாங்க. அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம டீ கடையில் குடிக்கிற அதே ஃபீலிங் வந்து நம்ம வீட்லேயும் கிடைக்கும். இப்போ இது நல்லா எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ கொதிக்கிறப்ப நல்லா அந்த இஞ்சியோட வாசம் நல்லா இருக்குது. சிலர் இஞ்சி இல்லாமல் சுக்கு போடுறதுனாலும் போடுவாங்க, அதுவும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ கொதித்து ஒரு அரை டம்ளர் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுறதுனா போட்டுக்குங்க. ஜீனி போட்டிங்கன்னா அந்த அளவு டேஸ்ட் இருக்காது நம்ம டீ கடையில் வாங்கி குடிக்கிறதுக்கு. நான் வெல்லம் போட்டுக்கிறேன். இதுவும் சேர்ந்து இதில் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வருது. இப்போ இந்த புதினாவை இதில் போட்டுக்கலாம் நம்ம. அதுவும் சேர்ந்து கொதித்து சூப்பராக வரும். நல்லா சுண்டி கலராக வந்துருச்சு பாருங்கள். கலர் தெரியுதா? அந்த அளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. அரை டம்ளருக்கு சுண்டிருச்சு. நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் பால் ஊற்றிக்கலாம். இதுவும் இதோடு சேர்ந்து ஒரு தடவை நல்லா கொதிக்கட்டும். டீ நல்லா கொதித்து ஆஃப் பண்ணியாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. சூப்பரான ஒரு டீ ரெடி ஆயிருச்சு. ஒருத்தருக்கு போடுற அளவுக்கு கரெக்டாக டீ ரெடியாகி வந்திருக்கு. நல்ல ஒரு வாசமும் இருக்குது. வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, சளி இருமல் இருக்குது, ஒரு மாதிரி உடம்பு வலியாகவே இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறப்ப எல்லாம் இந்த மாதிரி ஒரு டீயை போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கும் ஒரு ஃபீலிங் வந்து உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஃபீலிங் வரும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.